அங்கே சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு ஐயா, அந்த ஐயாவை போல ஆன்மீகத்தையும் பக்தியையும் மக்களுக்கான கல்வி முதலான சேவைகளையும் செய்தவர்களாக நான் பார்த்ததில்லை. அவருடைய மைந்தர் shanmuga sivacharyar, அவர் எனக்கு ஒரு ஆத்ம சகோதரர். எந்த ஜென்மத்திலேயும் நானும் அவரும் சகோதரர்களாக இருந்தோம். அதனால அவருக்கு உள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும். ஆனால் இந்த கண்டென்ட் இதுதான் அப்படின்னு பிடிச்சி சொல்ல முடியாது அவரால். ஏன்னா கொட்டி கிடக்கு அவருக்குள்ளார. நானா கேட்பேன், நானா கேட்பேன், நானா கேட்பேன். அப்படி கேட்டு நான் எழுதிய ஒரு விஷயம் தாலி பாக்கியம் அப்படிங்கிறது. நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவர்கிட்ட சில தகவல்களை கேட்டுட்டு நான் அங்கே ஒரு கட்டுரையை எழுதுறேன். அந்த கட்டுரையில ஒரு துளி தங்கமாவது தாலியையாவது ஒரு பொட்டு தாலியில் சேர்க்கக்கூடிய ஒரு பொட்டு தங்க